இனி எதுவும் பண்ண முடியாது, நிழலை கூட நம்ப முடியாது. ஆட்சிக்கு வந்தாலும் modi க்கு வைக்கப்பட்ட எட்டு செக். பிரதமர் modi ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு பெரிய எட்டு செக் வைக்கப்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தல் முடிவுகள் நேற்று வெளியானது. அதில் முடிவுகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் உதவியுடன் ஒருவேளை பிரதமர் modi ஆட்சிக்கு வந்தாலும் அவருக்கு எட்டு பெரிய செக் வைக்கப்பட்டுள்ளது. நம்பர் ஒன், modi யை எதிர்கொள்வதற்கான தனது பலத்தையும் துணிச்சலையும் ராகுல் நிரூபித்துள்ளார். எதிர்காலத்தில் அமோக பெரும்பான்மையுடன் ராகுல் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகளையும் இந்த நேர இந்த தேர்தல் திறந்துவிட்டுள்ளது. இனி ராகுல் இளவரசன், பப்பு என்றெல்லாம் பாஜக சொல்ல முடியாது. அரசியல் தலைவர்களுக்கு எதிராக ஐடி, இடி அல்லது வேறு எந்த நிறுவனங்களையும் தவறாக பயன்படுத்த முடியாது. நாயுடு மற்றும் நிதிஷ் ஆகியோரை மட்டுமே நம்பியிருக்க முடியாது என்பதால் modi அவர்களை தாண்டி கூட்டணியை உருவாக்க வேண்டும். இந்த ஒரே காரணத்திற்காக அவர் மாநில கட்சிகளுடன் நட்பாக இருக்க வேண்டும். பீகாரில் மாநில அளவில் கட்சியை காக்க பாஜகவை விட தேஜஸ்வி யாதவின் ஆர்ஜேடி பலம் நிதிஷுக்கு தேவை. இதனால் எதிர்காலத்தை மனதில் வைத்து நிதிஷ் இந்தியா பக்கம் கூட செல்லலாம். அந்த முடிவை எடுத்தால் அது பாஜகவிற்கு அடியாக இருக்கும். இதை தடுக்க திமுக போன்ற கட்சிகளை பகைக்காமல் எதிர்காலத்தில் கூட்டணி வைக்க ரகசிய பேச்சுக்களையும் நடத்த வேண்டும். மதச்சார்போ கோவில் கட்டுவதோ மற்றும் வாக்குவாதங்களுக்கு உத்தரவாதம் அளிக்க முடியாது. நாலாவது பாயிண்ட் என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. மக்கள் தங்கள் கருத்துக்களை உரத்த குரலில் தெரிவித்துள்ளனர். இதனால் மத அரசியலில் பாஜக சறுக்கியுள்ளது. அஞ்சாவது பாயிண்ட், பாஜகவிற்குள் குஜராத் கும்பல், ராஜபுத்திரர்கள் மற்றும் மராத்தியர்களிடையே பிளவுகள் அதிகமாக உள்ளது. ராஜபுத்திரர்களும் மராத்தியர்களும் குஜராத்தியர்களை எதிர்கொள்ள தயாராகி வருவார்கள். ஆறாவது பாயிண்ட், modi பிரதமராக தொடர்ந்தால் நிர்மலாவுக்கு பதிலாக நிர்மலாவுக்கு பதிலாக பியூஷ் கோயல் நிதியமைச்சராக வர வாய்ப்புள்ளது. அதேபோல் ராஜ்யசபா வழியாக பாஜகவை அமைச்சர்கள் பலர் பதவியை மீண்டும் பெற வாய்ப்பு இல்லை. தமிழ்நாடு பாஜக தலைவர் உட்பட பல மாநில தலை பாஜக தலைவர்கள் மாற்றப்படலாம். லாஸ்ட் பாயிண்ட், இனி வரும் நேரத்தில் modi அணிபணிந்து பாதுகாப்பற்றவராக தோன்றுவார். அவர் தனது சொந்த நிழலை கூட நம்புவதற்கு சிரமப்பட்டாலும் பட வேண்டும். மன்மோகன் சிங்கை போல் modi சகிப்புத்தன்மை கொண்ட தலைவர் அல்ல. இதனால் எப்போது ஆட்சி கவிழும் என தொடர்ந்து பயத்தில் இருப்பார்.